இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் வங்கக்கடலை அணுகுவதற்கான பாதுகாவலராக வங்கதேசம் விளங்குவதாக அந்நாட்டு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் Muhammad Yunus கூறியுள்ளதற்கு மத்திய அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சீனாவுக்கு 4 நாள் அரசுமுறை பயணமாக சென்றுள்ள வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகரான Muhammad Yunus சீன முதலீட்டாளர்களிடம் பேசிய போது, இந்தியாவின் வடகிழக்கில் உள்ள செவன் சிஸ்டர்ஸ் என்று அழைக்கப்படும் 7 மாநிலங்கள் நிலத்தால் சூழப்பட்ட பகுதி. வங்கதேசம்தான் இந்திய பெருங்கடலின் பாதுகாவலராக உள்ளது. எனவே வங்கதேசத்தில் சீனா அதிக முதலீடுகளை செய்து உற்பத்தி, சந்தைப்படுத்துதலை அதிகரித்தால் வங்கதேசத்தின் வளர்ச்சிக்கு அது சாதகமாக அமையும் என்று தெரிவித்தார். முகமது யூனுஸின் இந்த பேச்சுக்கு பதிலளித்துள்ள அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா, இந்தியாவின் வடகிழக்கில் உள்ள செவன் சிஸ்டர் என்று அழைக்கப்படும் 7 மாநிலங்கள் நிலத்தால் சூழப்பட்ட பகுதி. வங்கதேசம்தான் இந்தியா பெருங்கடலின் பாதுகாவலராக உள்ளது என முகமது யூனுஸ் தெரிவித்தது கண்டிக்கத்தக்கது. யூனுஸின் பேச்சை இந்தியா எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்தியாவின் முக்கியமான சிக்கன் நெக் வழித்தடத்தில் வலுவான ரயில் மற்றும் சாலை போக்குவரத்தை இந்தியா ஏற்படுத்த வேண்டும் என்று எச்சரித்துள்ளார்.